நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கருப்புசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நாம் வாழும் இந்த பிரபஞ்சம் மிகவும் அற்புதமானது, ஆச்சரியமானது. மேலே வானம், கீழே பூமி, இதில் எண்ணற்ற உயிர்கள். உயிர்கள் என்பது மனிதன், விலங்குகள், பூச்சி புழுக்கள், செடி கொடிகள், கிருமிகள், பறவைகள் எல்லாம் அடங்குனது தான். ஏதாவது ஒண்ணுன்னா மேலே அண்ணாந்து பார்க்குறோம் வானத்தை. வானம் ஆச்சரியங்களின் மேடையா இருக்கு. அதில் அலங்காரங்களுக்கும் பஞ்சமில்லை. சூரியன், நிலா, நட்சத்திரங்கள், வானவில் இப்படி. வானவில் தோன்ற மழை மட்டும் காரணமில்லை. பனிமூட்டம், காற்றில் படர்ந்திருக்கும் கண்ணுக்கு புலப்படாத தூசு, அப்புறம் நீர்த்துளி ஆகியவற்றால் வானவில் உண்டாகிறது. நாம பார்க்கிற வானவில் ஓர் அரை வட்டத்துல இருக்கும். ஆனா அது அரை வட்டமா இருக்காது. முழு வட்ட வடிவில்தான் வானவில் இருக்கும். காற்று மண்டலத்தின் மேற்பகுதியில் அரைவட்ட வானவில் மட்டும் கண்ணுக்கு புலப்படும். கருப்புசாமி ஐயா, வண்ணமிகு வானவில்லை தொட்டு பார்க்க முடியுமா? உண்மையில் அது ஒரு பொருள் அல்ல, கானல் நீர் போன்றது. வானத்து நீர்த்துளிகள்ல சூரிய ஒளி ஊடுருவி சிதறும் நிகழ்வுதான் வானவில். குறிப்பிட்ட கோணத்துல பார்த்தா மட்டும்தான் வானவில் கண்களுக்கு தெரியும். அதனால தான் சில நேரத்துல பக்கத்துல நிக்கிறவங்களுக்கு கூட வானவில் தெரியாது. என்ன இயற்கையின் செயல்கள், ஆச்சரியமூட்டும் செயல்கள். வானவில்லிலேயே ரெண்டு வகை இருக்குங்கிறாங்க. முதல் வகை வானவில் வெளிப்பக்கம் சிவப்பு நிறமும் உள்பக்கம் ஊதா நிறமும் இருக்கும். ரெண்டாவது வகையில இந்த வண்ணங்களின் அமைப்பு தலைகீழா மாறி இருக்கும். அடுத்த முறை வானவில் தோன்றும் போது என்ன வகை வானவில் என உற்று நோக்கி பாருங்க. வானவில்லுல ஏழு வர்ணங்கள் இருக்கு. விப்ஜியார்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். வயலட் ஊதா, இண்டிகோ கருநீலம், ப்ளூ நீலம், கிரீன் பச்சை, எல்லோ மஞ்சள், ஆரஞ்சு ஆரஞ்சு நிறம், ரெட் சிவப்பு. இதெல்லாம் சேர்ந்தது தான் விப்ஜியார். பொதுவா காலை அல்லது மாலை வேளையில் வானவில் தோன்றும். வானவில் சூரியனுக்கு எதிர் திசையில் தோன்றும். எப்போதெல்லாம் வானவில் தோன்றும்? மழை வந்த பிறகு வானவில் தோன்றும். ஆனா வானவில் தோன்றுவதற்கு மழை மட்டுமே காரணமில்லை. பனிமூட்டம், காற்றில் மிதக்கும் தூசிகள், கண்ணுக்கு புலப்படாத தூசிகள், காற்றில் நிறைந்திருக்கும் நீர்த்துளிகள் ஆகியவற்றுக்கும் வானவில் தோன்றுவதில் முக்கிய பங்கிருக்கிறது. கருப்புசாமி ஐயா, இயற்கையை ரசிப்போம். ஆண்டவன் கொடுத்த ரெண்டு கண்கள் இருக்கு. பார்த்து மனசுல பதிய வச்சுக்கிட்டா நமது மனம் தூய்மை பெறும். இயற்கையில எவ்வளவோ இருக்கு. அதுல ஏதாவது ஒன்ன, உதாரணத்துக்கு ஒரு கல்லு, மண்ணு, ஒரு மழை, ஒரு வானவில், இதுல ஏதாவது ஒன்ன நம்மளால உருவாக்க முடியுமா?
சிந்திக்கணும். இயற்கையின் படைப்புகள் ஏராளம், அவற்றை உருவாக்க வேண்டாம், இருப்பதை பாதுகாப்போம். ஒரு மலை இருக்கு, அந்த மலையில அவ்வளவு மரம் செடி கொடிகள் உயிரினங்கள் இருக்கு. அதை நாம உருவாக்க முடியுமா? ஆனா அந்த மலையை பத்திரமா பார்த்துக்குவோமே. ஒன்றை ரெண்டாக்கலனாலும் ஒன்று முக்கால் அரையாகாம பாதுகாப்பது நமது கடமை. சரிதானுங்களாயா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.